வாங்கம்மா வாங்க.
தட்ட வைடா.
உட்காருங்கம்மா. மாமா இங்க உட்காருங்க மாமா, உங்களுக்காக போட்ட நாக்காளி.
இருடா இருடா, அதெல்லாம் உன்ன மாதிரி மைனர் பசங்களுக்கு தான் லாயக்கு, நமக்கு இதுதான் சோகம்.
இவங்க தான் எங்க மாமா, இவங்க தான் எங்க அம்மா. அம்மா இவங்க தான் மேஸ்திரி சம்சாரம், அதாவது பொண்ணுக்கு அம்மா.
அப்படியா? ரொம்ப சின்ன வயசா இருக்கு.
அது மேஸ்திரி உங்களை கல்யாணம் பண்ணிக்கும் போது உங்களுக்கு வயசு பதிமூணு.
டேய், எங்க காலத்துல எல்லாம் அப்படித்தான்டா, சின்ன வயசுலயே கல்யாணம் ஆயிடும்.
உங்க காலம்லாம் கிடக்கட்டும்க்கா. இப்ப ராகு காலத்துக்குள்ள விஷயத்தை பேசி முடிக்க வேணாம். மேஸ்திரி வர சொல்லுங்க.
அம்மா மேஸ்திரி ஏங்க, மேஸ்திரி இப்ப வர நேரம் இல்ல, லேட் ஆகுனாரா?
என்னப்பா இது, நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல.
லேட் லேட்
லேட் ஆகும்னு சொன்னாருப்பா.
லேட் ஆகுனாரா? ஆமா, என்கிட்ட கூட சொன்னாரு. மாமா, மேஸ்திரி சாஸ்திரி நகர்ல பதினெட்டு மாடி கட்டடம் கட்டுறார். அந்த கான்ட்ராக்ட் மட்டும் முடிஞ்சதுன்னு வைங்க, சொலைய அறுபதாயிரம் ரூபாய் அவர் கை கிடைக்கும். அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்து ஐம்பது அறுபது மாடு வாங்கி உன் பொறுப்புல விடுறதா முடிவு பண்ணிருக்காரு.
அதுக்கு என்னடா வரவுன்னு வந்தா செய்ய வேண்டியதானே. என்னக்கா பொண்ண பாத்துலாமா?
பொண்ணை வர சொல்லுங்கம்மா.
மயிலு
பேரை கேட்டீங்கல்ல, மயிலு பார்த்தாலே மயங்கிடுவீங்க.
என்னடா இது, மேஸ்திரி பொண்ணுன்னு சொன்ன, கூலி வேலை செய்யற வந்து நிக்கிற?
அம்மாமா, மயிலோட வேஷத்தை கண்டு ஏமாத்திட்டீங்களாமா? அம்மா, அது வந்து இவங்க அப்பா ஒரு மேஸ்திரி இல்லையா, சில சமயத்துல தொழிலாளி போராட்டம் வரும். அந்த சமயத்துல இதுவே சித்தால இறங்கிடும். சுருக்கமா சொன்னா இவங்க குடும்பமே ஒரு உழைப்பாளி குடும்பம், அப்படித்தானுங்களே.
உங்க புள்ள சொல்றது அத்தனையும் பொய். எங்க அப்பா மேஸ்திரி இல்ல, இது எங்க வீடும் இல்ல.
அப்போ நீ
ரோடு வேலை செய்யறவங்க, வார கூலி முப்பது ரூபாய், பைப்புக்குள்ளாரதான் கொடுத்தனும்.
இவளை எப்படிடா பிடிச்ச?
நான் சொல்றேங்க, அவர்கிட்ட அடிக்கடி பால் வாங்க போவேன். அங்க எங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு போச்சு. கூலிகார பொண்ணை கட்டுக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்ல அவருக்கு தைரியம் இல்ல போல இருக்கு. இப்படி ஒரு நாடகம் ஆட சொன்னாரு. அப்படித்தானே?
உன்னைய
உண்மை தானே சொன்னேன். ஏம்மா, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. இவர் சொல்ற மாதிரி மேஸ்திரி பொண்ணுன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் நம்பிடுவீங்க, இவரும் தாலி கட்டிடுவாரு. நாளைக்கு உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு என்ன ஊட்ட விட்டு விரட்டிட்டா தாலி எங்க கழுத்துமா நான் எங்க போய் நிப்பேன்? அட வாயு வயிறுமா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்கது இன்னும் ஆகுறது.
கூலி வேலை செய்யற பொண்ண நம்ம குடும்பத்துக்கு மருமகளா கொண்டு வரதுக்கு என்ன தைரியம்டா உனக்கு? அக்கா கிளம்புக்கா. டேய் தடுக்குடா.
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமா? ஏண்டி இப்படி அசிங்கப்படுத்தின?
ஓணம் தான் செஞ்சேன்.
அடி பாவி, எவ்வளவு பெரிய இடம் கிடைக்குதுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். நீ ஏன் உன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டேடி?
இப்ப என் கழுத்துக்கு தாலி முக்கியம் இல்ல, உன் கழுத்துக்கு தான் முக்கியம்.
நீ சொல்றது எதையும் கேட்க நான் தயாரா இல்ல. முதல்ல வண்டியில அக்கா, இந்த பையன் ஏன் தெரியுமா அவட்ட மயங்கி இருக்கிறான்? அவன் ஏதோ வசியம் பண்ணி அவனை மயக்கி இருக்கிறான்.
டேய், அவ இவனை மட்டும் மயக்கலடா, என்னையும் சேர்த்து மயக்கிட்டா.
என்னக்கா சொல்ற?
நம்ம பையன் பொய்ய சொல்லி கொடுத்து கூட அந்த பொண்ணு உண்மையை சொன்னா பாரு, அந்த நிமிஷமே நான் மயங்கிட்டேன்.
வா.
இந்தாங்கம்மா புடிங்க.
என்னம்மா அதெல்லாம்?
பெரிய குடும்பத்துல மருமக இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பெரிய மனசுடையவே எனக்கு மருமகளா கிடைச்சிருக்கா. அவன் ஆயிரம் பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்றான், ஒரு பொய் கூட சொல்லாத இவதான் எனக்கு மருமகளா வரணும். புடிங்க.
மயிலு, நான் இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை நரகம்தான். நீ வாழணும்னா நான் போய் தாண்டி தீரணும்.
நீ இந்த மாதிரி முடிவுக்கு வருவேன்னு எனக்கு தெரியும்.
மயிலு,
ஒரு வகையில பார்த்தா அந்த வைத்தியனுக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லைம்மா.
என்னம்மா சொல்ற?
அவன் உன்னை கைவிட்டு ஓடிட்டான், நீ என்ன விட்டு ஓட பாக்குற.
மயிலு, உன்னை வாழ வைக்கணுங்கிறதுக்காக தாண்டி நான் இப்படி செய்ய நினைச்சேன்.
என்ன வாழ வைக்கணுங்கிறதுக்காக நீ இந்த காரியத்தை செய்யல, ஒரு கொலகாரியா ஆக்கணுங்கிறதுக்காக தான் செய்யற.
மயிலு,
நீ போனா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவனை தேடி கண்டுபிடிச்சு அவனை குத்தி கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போவேன்.
மயிலு,
இப்ப சொல்றேன், நான் வாழணும்னு ஆசைப்பட்டா நீ உயிர் போக்கிக்கிற ஆசையை விட்டுடு. நான் சீரழியணும்னு நினைச்சா எக்கேடாவது கெட்டுப்போ.
மன்னிச்சிருடி, இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன்.
உள்ளவா. நீ எதை நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்கிறேன்னு எனக்கு தெரியும். உனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம்.
மயிலு வந்து
இப்ப நீ எனக்கு தாய் இல்ல, நான் தான் உனக்கு தாய். படு. ம்.
அண்ணா அண்ணாத்த, அம்மா இருக்காங்களா?
படா பழக்கிற பக்கம் இருக்காங்க. என்ன விஷயம்?
செய்தி.
வாசி.
ஆல் இந்தியா ரேடியோ அச்சரப்பாக்கம் மாநில நிலையம், சிறப்பு தேன் கிண்ணம் வழங்குபவர் ஜோடுதாலை.
தேங்கிட்டோம் வாசிடா.
அவள் பறந்து போனாலே உன்னை மறந்து போனாலே.
ம், வேற பாட்டு கிடைக்கல உனக்கு?
அண்ணாத்த, நான் பாடின பாட்டு உன் வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு.
என்னடா வளர்ற?
மயில பத்தி தான் சொல்றேன், பறந்து போயிடுச்சு.
எங்கடா?
அதான் மர்மமா இருக்கு, யாரை கேட்டாலும் தெரியலன்றாங்க.
உண்மையா சொல்ற?
நம்ம வானொலி நிலையத்திலிருந்து ஒரு செய்தியை ஒளிபரப்புனா அது ஆதாரப்பூர்வமானது.
டா வேகம் வாடா.
ദേ വരുന്നു ചേച്ചി. ചേച്ചി, ആ പാൽക്കാരൻ വരുന്നുണ്ട്.
ஆ அறியாம்.
அம்முக்குட்டி, மயில உங்க அம்மா எங்க போயிருக்காங்க தெரியுமா?
தெரியல பால்காரரு, இன்னைக்கு காலையில தான் குப்பம் சொன்னா மயிலும் அவங்க அம்மாவும் வேலையை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு.
சும்மா சொல்லாத, உனக்கு தெரியாம அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க.
அட என்ன பால்காரரு, நீ லைஃப் குடுக்கறேன்னு சொன்ன உன் கையில சொல்லாம போயிருக்கா, என் கையில எப்படி சொல்லுவா?
அப்ப மயில் எங்க போயிருக்கான்னு உனக்கு தெரியாது?
சத்தியமா தெரியாது. நம்பலையா உங்க ஊர் கோயில் கூட்டிட்டு போ, இல்ல எங்க ஊர் கோயிலுக்கு வா, கற்பூரம் அணைக்கிறேன்.
டேய், எங்கடா மயிலு?
எனக்கு தெரியாது மைக்கேல் என்னது.
டேய், அவ விஷயம் பூரா உனக்கும் உங்க அக்காவுக்கும் தெரியும். பொய்யா சொல்ற?
அட என்னப்பா, எனக்கு பொய் சொல்ல தெரியாதுப்பா.
தெரியாதுல்ல, பாத்துக்கிறேன் போடா.
ஆ, எப்படி?
நல்ல வேளை மைக்கேல்கிட்ட விஷயத்த சொல்லல, சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ வயிற்றுல வெட்டி போட்டிருப்பான். அப்புறம் செல்லக்கண்ணு கதி என்ன ஆறுது?
ஆயிரத்தை சொல்லுடி, உங்க அம்மா செஞ்ச தப்பு தானே. இத பாருடி, என் பேச்ச கேட்காம அவளை நம்பி ஓடி போனாளே, என்ன ஆச்சு? என் வயித்தெரிச்சல், அவன் விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
எனக்கு புத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் எங்க அப்பா விட்டுட்டு போயிருந்தா நடந்திருக்கிற கதையே வேற. போனவன் தான் போனானே, இதுக்கு அறிவு வேணா. அப்பவே தாலியை கைட்டு எரிஞ்சிருக்கணும். நல்ல கட்டியா புடிச்சிட்டு இருக்கு.
அவ்வளவு உறுதியா இருந்தால மறுபடியும் அதே தப்பு செஞ்சுட்டு வந்து நிக்கிறாளே,
இந்தா, இத்தனை வருஷம் பேசாம இருந்தீங்களே, இந்த சாக்குலாவது பேச வைக்கலான்னு பார்த்தா பழைய ராமாயணத்தையே திருப்பி ஆரம்பிச்சிட்டியே. இந்த பாரு கேள்வி, வேணும்னா செஞ்சது ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு.
அது எப்படி நடக்கும்? இத பாருடி, எனக்கு பதினெட்டு வயசா இருக்கும்போது உங்க தாத்தா செத்து போயிட்டாரு. அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் எவனையாவது தலை நிமிந்து பார்த்தேன்னு ஒருத்தரை சொல்ல சொல்ல பாப்போம்.
தாதா கேவி, உன் காலம் வேற எங்க காலம் வேற. இந்த காலத்துல ஆம்பளைங்க இருக்கிற மாதிரி உன் காலத்துல இருந்திருந்தா உன்னையும் விட்டு வச்சிருக்க மாட்டானுங்க, ஓரம் கட்டிருப்பானுங்க.
ஹம், இவ பேசுற பேச்ச பாரு. இங்க பாருடி, கல்யாண வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இவ தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறா, அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ற.
சரி, தப்பு பண்ணிடுச்சுன்னா வச்சுக்க, என்ன பண்ண சொல்ற? அங்கிருந்தா நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க, நீங்க கூட்டியாந்த.
அப்படி மானம் கட்டவங்க இங்க ஏன் வரணும்? எங்கேயாவது ஆத்துல குளத்துல விழுந்து சாவறது.
ஆமா, தப்பு பண்றவங்க எல்லாம் ஆத்துலயும் குளத்துலயும் விழுந்து செத்தா அப்புறம் ஆத்துலயும் குளத்துலயும் தண்ணியே இருக்காது, வெறும் போனம் தான் இருக்கும். நீ எங்க போற?
அது இவ்வளவு தூரம் பேசுது, நான் எப்படி இங்க இருக்கிறது?
இந்த பாரு, அந்த கேள்வியை எப்படி எங்க மடக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இங்க பாரு, போய் ஏதோ தப்பு நடந்து போச்சு மன்னிச்சுக்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி கபால் உள்ள பூந்துடு. வா வாய. மன்னிப்பு கேட்க வந்திருக்க, கேள.
தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிரு.
இந்த மன்னிப்பு கேக்குது இல்ல, அப்புறம் என்ன? இந்த பாரு, நீ செத்தா நெய் பந்தம் பிடிக்கிறதுக்கு பேரன் ரெடி ஆகுறான். கபால்னு உள்ள கூப்பிட்டுக்க. ம்
ம்.
போ சொல்லு.
சொல்லுதுல போயேன். பொண்ணு உள்ள போறா பாரு.
உரி.
கேள்வி என்ன ஸ்ட்ராங்கா இருக்குதுப்பா.
நான் மயிலு வாடிங்க.
என்னக்கா நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா தாண்டி இருக்கேன். எப்படியோ பிரிஞ்சிருந்த கிழவியும் உங்க அம்மாவையும் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டேன்.
அப்ப நாங்க வந்ததை பாத்தியா?
பார்த்ததாவது நீங்க பேசில இருந்ததே கேட்டுன்னு தாண்டி இருந்தேன். சத்தியமா சொல்றேன்டி, உங்க ஆத்தாதான் உன்னை பெத்தாளா இல்ல நீதான் உங்க அம்மாவை பத்தியான சந்தேகமாவே இருக்குடி.
யார் யார பெத்தாலும் பொண்ணா பிறந்துட்டோமே. ஏக்கா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டா திருநாயை விட கேவலமா நடத்துறாங்க. அந்த அவமானத்தை எங்க அம்மாவால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் இங்க கூட்டியாந்துட்டேன்.
வந்த வரைக்கும் சரிடி, அவளுக்கும் அவன் வயித்துல வளர பிள்ளைக்கு என்ன பண்ண போற?
ஊர் சுத்துற தேர் நிலைக்கு வந்துதானேக்கா ஆகணும்.
அண்ணாத்த.
ஜோடுதல, மயில பத்தி ஏதாவது நியூஸ் கிடைச்சதா?
இல்லையா அண்ணாத்த, எப்படியாப்பட்ட நியூஸ்னாலும் கொண்டாந்துருவேன். இது ஒரே மர்மமா இருக்க.
ஏ ஜோடுதல, அவளா இந்த ஊரை விட்டு போன மாதிரி தெரியலடா.
எனக்கும் அதான் டவுட். அண்ணாத்த, உங்க மாமா ஏன் அவங்கள ஊரை விட்டு விரட்டிட கூடாது?
என்னடா சொல்ற?
அண்ணாத்த, மயிலக்காவை கட்டிக்கிறதுக்கு உங்க மாமா ஒருத்தர் தானே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
கரெக்ட்.
வாடா, பைத்தியகாரத்தனமா இன்னும் அந்த பொண்ணைய நினைச்சுக்கிட்டாலே அத அவ திரும்பி வரமாட்டான்.
அது எப்படி மாமா அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
உலகம் புரிஞ்ச வேண்டானா? அவ எங்க போயிருப்பான்னு சொல்லட்டுமா?
எங்க?
உன்னை விட வசதியான ஒருத்தன் கிடைச்சிருப்பான், அவனோட ஓடி போயிருப்பா.
ஏன் மாமா, வசதியானவன் பின்னால் அவ ஓடி இருப்பாளா, இல்ல வசதி படைச்சவன் அவளை ஊரை விட்டு விரட்டி இருப்பானா?
என்னடா சொல்ற?
நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க கௌரவம் குறைஞ்சு போகும்னு நீங்களே அவளை ஏன் ஊரை விட்டு விரட்டி இருக்க கூடாது?
பாத்தியாக்கா பாத்தியாக்கா இவன் என்ன சொல்றான்னு பாத்தியா?
டேய், இவன் எதுக்குடா அவ்வளவு விரட்டணும்?
மயில் இந்த ஊரை விட்டு போறதுக்கு இவரை தவிர வேற யாரும் காரணமா இருக்க முடியாது.
எப்படா சொல்ற?
அம்மா, நான் அவளை விரும்பினேன், நீ அவளை மறுமலயத்துக்கு சம்மதிச்சிட்ட. இவருக்கு தானே அவளை பிடிக்கல.
இந்த பாரா, அந்த பொண்ணை நீ கட்டிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லைங்கிறத ஒத்துக்க தயாரா இருக்க. ஆனா ஊரை விட்டு போனதுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் கிடையாது. நம்ம நம்ம பாட்டி போடா.
இவருக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், மயிலு தான் போயிட்டாலே வேற யாரையாவது கட்டி வச்சிடலாம்னு நினைச்சீங்க, அதுல ஏமாற போறது நான் இல்ல, நீங்க தான்.